வணக்கம் நட்புகளே. நம்ம இந்த நாட்டு நடப்பு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நாட்டு நடப்பு அப்படிங்கிறது நீங்க நடக்கிறத கவனிக்கவே தேவையில்லை. பல யூடியூப் சேனல்கள் எப்படி கதை கட்டுது, அதுதான் நம்ம நாட்டில் நடக்குது. கதை, திரைக்கதை, வசனமாக தான் நம்ம நாட்டில் போய்கிட்டு இருக்குது. அந்த காலத்துல வீட்டுக்கு வெளியே பாயை போட்டு அம்மா அப்பா பக்கத்துல வரிசையா படுத்து கிடந்து தூரத்துல யார் வீட்லயோ எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பழைய பாட்டு கேட்கும் பார்த்தீங்களா, அந்த காலமெல்லாம் 90ஸோட முடிஞ்சு போச்சு. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா பெண்களுக்கு அநீதி நடந்தது அப்படின்னா நீ ஏன் வீட்டை விட்டு வந்த அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஒரு பொண்ணு ஐடி வேலை பார்த்துட்டு ரோட்ல வந்து நின்னா அந்த பொண்ணை அப்படியே வாயை பொத்திட்டு கடத்திட்டு போயிட்டு சீரழிச்சு புதருக்குள்ள போட்டா கூட, அந்த புதருக்குள்ள உனக்கு என்னம்மா வேலை, உன் காதலன் கூட கொஞ்சிக்கிட்டு இருந்தியா, இப்படிதான் தலைப்பு வச்சு எழுதப்படுது. கோயம்புத்தூர்ல உள்ள நடந்த இந்த நிகழ்வு பார்த்துக்கங்க. சிவகங்கையில உள்ள ஒரு ஒரு அவங்க கடத்திட்டு போகும்போது கார்ல இருந்து அந்த காதலனை அடிச்சு போட்டுட்டு கடத்திட்டு போகும்போது சிவகங்கையில நின்றுருக்காங்க. ஆனா இவனுக்கு ரொம்ப பழக்கப்பட்ட இடம் போல இருக்கு அந்த கோயம்புத்தூர்ல இருக்க அந்த கிரவுண்டை சுத்தி இருக்கிற புதர். அந்த இடத்துக்கு அவன் வழக்கமாவே செய்யற ஒரு தவறு செய்யற ஒரு இடம் போல இருக்கு. ஆனா அங்க கண்டெடுக்கப்பட்ட அந்த பொண்ணு தேடி இருக்காங்க. அந்த பையன் போன் பண்ணும்போது 10:30 மணி. அந்த பையன் போன் பண்ணி 10:30 மணிக்கு போன் பண்ணும்போது அந்த பொண்ணை தேடி இந்தந்த இடங்கள்லாம் குற்றம் செய்யறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி காவலர்கள் தேடி எடுத்தப்பதான் அந்த கோயம்புத்தூர்ல இருக்கிற அந்த கிரவுண்டு கிட்ட இருக்கிற அந்த புதர்ல இருந்து அந்த பொண்ணை வந்து தேடி கண்டுபிடிச்சு எடுத்திருக்காங்க. அது பொண்ணு வந்து இப்போ வந்து அவ தான் இனிமே சொல்லணும். அவளே சொன்னாலும் அது வந்து அப்படியே கேஸ் மூடுறதுக்கு தான் அவ வாயை திறக்கணும். எப்படி கேஸை மூடலாம் அப்படின்னா, கார்பரேட் கம்பெனிக்காரன் ஒருத்தன் வந்து, எம்மா தாயே எங்க ஆட்சி ரொம்ப நல்ல ஆட்சி, நீ தான் உன் காதலையும் கூட பேசிக்கிட்டு இருந்த, அந்நேரம் வந்து ஒருத்தனுக்கு ஏமா நீ வாழ்க்கப்படுற, எங்க 3 பேருக்கு வந்து முந்தி விரி அப்படின்னு 3 பேர் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி நீ வந்து இந்த கேஸை மூடிருமா அப்படின்னு சொல்லி வந்து அவங்க வந்து மிரட்டணும். அது வரைக்கும் என்ன செய்யணும், அந்த பொண்ணு ஆஸ்பத்திரியில வந்து இருக்கணும். இப்படிதான் எழுதப்படும். ஏன்னா இப்ப ஊடகங்கள் வந்து அதை தான் எழுதிக்கிட்டு இருக்காங்க. வக்கீல் தமிழ்வேந்தன் அந்த ஆளு, ஜேம்ஸ் வசந்த், இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்க, நாட்டு நடப்புகளை நான் ஒரு தடவை வக்கீல் தமிழ்வேந்தன் அவர்கள் வந்து பேசின ஒரு இதை கேட்டுட்டு, நீங்க அருமையா பேசுறீங்க சார், சட்டமெல்லாம் அப்படி பேசுறீங்க, நியாயமா பேசுறீங்க, நீங்க ஜட்ஜு பதவிக்கு ஒரு பரீட்சை எழுதி போடலாம்ல அப்படின்னு ஒரு உளறிட்டேன் பாத்துக்கோங்க. அதுல கமெண்ட்ல போட்டேன். அந்த மனுஷனுக்கு அதுல இருந்து தான் ஒரு ஜட்ஜுனே முடிவாயிட்டார் போல இருக்கு. என்ன இந்த சந்தான மண்டக்குள்ள புகுந்து நீ ஒரு டாக்டர், நீ ஒரு டாக்டர், நீ ஒரு டாக்டர்ன மாதிரி வக்கீல் தமிழ்வேந்தன் தனக்கு தானே ஜட்ஜாவே மாறிட்டார்.
ஒரு ஸ்டில்லு போடுறேன் பாருங்க. அந்த ஸ்டில்ல என்னென்ன உளறி இருக்காரு பாருங்க. நிர்வாணமாக 4 மணி நேரம் என்ஜாய் பண்ணாலாம் அந்த பொண்ணு. இவனுக்கு எவ்வளவு கொழுப்புல. அதுல வேற வக்கீல் தமிழ்வேந்தன் பேசுறான். அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல அந்த பொண்ணு போய் புதற்குள்ள காதலன் கூட பேசிக்கிட்டு இருந்தாளாம். எங்கெங்க அநியாயம் நடக்குதோ அங்கங்கெல்லாம் பொண்ணுங்களா போய் புதற்குள்ள விழுந்து கிடக்குறாங்க. அங்கதான் அப்படி இருக்குதுன்னு தெரியலமா, நீ ஏமா போன அப்படின்னு கேக்குறான். அப்போ எல்லாருமே என்ன செய்யணும், பொண்ணுங்கள்லாம் நீங்க வீட்டுக்குள்ள கதவை மூடிக்கிட்டு இருங்க. அப்போ பேம்பர்ஸ் போட்டிருக்க பாப்பா என்னடா செஞ்சது, அதுவும் புதற்குள்ளதான் போய் உட்காந்து காதலன் கூட பேசிக்கிட்டு இருந்ததா? 400 சொச்சம் பொண்ணுங்கள் கற்பழிக்கப்பட்டிருக்காங்கன்னா 1000 சொச்சம் குழந்தைகள் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. ஒரு பச்சை மண்ணை பேம்பர்ஸை கழட்டிட்டு அதை கூட வேடிக்கையா பாக்குற நீ நாடு, இந்த நாட்டு நடத்திக்கிட்டு இருக்க, அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு இருக்க. குற்றவாளிகளில் 2ஆம் இடத்தில் இருக்கிறாராம் நம்ம தமிழக முதல்வர். அப்போ மோடிக்கு என்ன வேலை? அடுத்தாப்புல யாரு கூட்டணி வச்சுக்கலாம், அதுதான் வேலை. ஏன்னா நீ எங்க கூட கூட்டணி வச்சுக்கோ, ஏன்னா நான் ஜெயிக்கணும், நான் ஜெயிச்சு நீ ஒவ்வொரு மாநிலத்திலும் என்ன வேணாலும் ஆடு. அதுதான் குற்றவாளிகளை அரசால வச்சுக்கிட்டு பேரம் பேசிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கிறது தான். மேல இருக்கிறவன் பாத்துக்குவான் எல்லாத்தையும். என்னது பேரம் பேசி இத்தனை ஆயிரம் நிதி ஒதுக்கியிருக்கேன், உன் நாட்டை உன் தமிழ்நாட்டை பாதுகாக்க நீ என்ன வேணாலும் செய்ய. இப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு நம்மளோட இந்திய நாடு, தமிழ் மாநிலம். மக்களே, நீங்க தான் சுதாரிச்சுக்கணும். புரட்சி அது எதெல்லாம் உங்க ஒரு விரல் தான். ஒரு விரல் புரட்சி நியாயம். அதாவது மகாபாரதத்துல 2 மாமிங்க இருப்பாங்க, ஒருத்தன் கிருஷ்ணன், இன்னொருத்தன் சகுனி. அது மாதிரிதான் நம்ம ஓட்டு போடுறதுக்கு ஒரு விரல் தூக்கல அப்படின்னா சகுனி மாமே மாதிரி பெண்களுக்கு அராஜக ஆண்கள் ஒரு விரலை தூக்குவோம், அவ்வளவுதான். ரெண்டு ஒரு விரல் புரட்சிக்கும் உங்களுக்கு எந்த புரட்சி வேணும்? குடும்பத்துக்குள்ள நாம நிம்மதியா வீட்டுக்குள்ள கூட உங்க பொம்பளை பிள்ளைங்களை பூட்டி வச்சுட்டு போக முடியாது. பொண்ணுங்களை பூட்டை உடைச்சும் உள்ள நுழைவான். 2 விரலும் எதுக்காக பயன்படணும் அப்படின்னு நீங்க தான் பாத்துக்கணும். பெண்களே, நீங்க தான் நம்ம பெண்களுக்காக நாம தான் குரல் கொடுக்கணும்.